இல்லை தம்பி சாரு போயிடா. ஏன் வாயிச்சே அடம் மயிரா கேட்குதாடா. வேற உட்காந்துட்டு கிளியாஞ்சல்ல என்ன ஊத்துறைய மாதிரி இங்கே கடந்த நான் வளர்த்த என் அண்ட அண்டுருண்ட இருனே, எனக்கு எதுவுமே தெரியாம தானடா இருளடிச்சு நிற்கிறேன். நல்லா கூட்டம் இருந்துச்சாடா மானாமதுரை சித்திரத்தில்லா மாதிரி. இங்கே வாரு, நீ டீ புல்லு மட்டும் காலையில் பதினெட்டாயிரம் வரலைன்னே என்னை செருப்பை கழட்டி அடி இறைச்சிருப்பா. டீயை இற ஆள் குடிக்காட்டாலும் மூங்கிக்கம்பளை ஊற்றிட்டு ஊற்றிட்டு பிடிச்சிட்டு வா.
கம்மா தண்ணி தானே.
வடக்கதெல்லாம் வச்சு படுக்காதடா பிள்ளத்தி முத்து வாரிட்டு போயிருமுன்னு சொன்னான்டா பேப்பைய மயனே. எங்கே வந்து உன்னை யாரா படுக்க சொன்ன? நீ பிஞ்சை காட்டிலே படுக்க வேண்டியதானடா ரைஸ் முழுக்க நேரம்.
ராதா, இது என்ன இப்படி கிடக்கு?
யாரு ஐயா சேச்சி இருக்காயா?
இந்த வாரு.
சேச்சி இருந்தால் பெரிய பக்கெட்டில் அதை பூரா வலிச்சு இங்கே கொட்ட முடியுமா? கொண்டு வாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறை காசு இருந்தால் பிறகிட்டு போயிடுறேன். யாரு? எங்கள் அப்பன். எங்கள் அப்பா நினைக்குது காசை வெட்டியாக கொடுத்து விட்டோமோ. யாரு யாரு வத்த பிள்ளைன்னு தெரியலையாப்பா. இந்த டீ கடைக்கு மேடைக்கு நடந்த நீ நேரம் நடந்திருந்தா ராமேஸ்வரத்துக்கு போயிருப்பியாடா ஐயா. நீ ஒரு ஆள் நல்லா இருக்கு. நம்ம புத்துருதேன் பெரிய புத்துரு, இது பூரா சின்ன புத்துரு. நல்லா சிரிச்சாங்க டீச்சரு, கதை சொல்றது மாதிரி சிரிச்சாங்க. இப்போ பாரு, கழி சோத்து புள்ள அடிச்சு படுத்து கிடப்பாங்க தின்னுட்டு. ஐயோ இவங்களை வச்சுக்கிட்டு பொம்பளை எல்லாம் ஏத்தா அப்படி ஒன்று ஒன்றா போகாது ஏத்தா, கொத்தோட மண்ணு கிண்ணுல அள்ளிட்டு போய் உங்களை வச்சு.
நான் சாப்பிட்டா தானே.
நான் லேட்டா நக்குனே, நீ பேசாம இரு. அந்தந்த சீனுக்கு தானே நான் வர முடியும். வள்ளியை போடதையை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு வரவா? கடுப்பு மாதிரி தான் போக மேலே அதிசய போலாக்கா.
ஐயா டீயை ஊத்திட்டாருனே,
டீயா நீ போடுற ஆட்டம் எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன்.
டீயை ஊத்திட்டாருனே, குடிச்சுக்கிட்டு
நீ வேற வாங்கருவா உட்காரு வேப்பங்கொலை இழுக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு வேட்டியை வெதரில் ஊற்றி வந்து மசுரை கறிக்கி விட்டு போ.
வேட்டியில ஊத்திராமனே அண்ணி அள
உட்கார்றா. இந்த யூனிட்டை கலான்ட்டு போறேன் பாரு.
அண்ணே டீ குடிக்கிறா.
மைசெட்டுக்காரனா என்னப்பா யாரில் இறக்க முடியாம தானடா தெரியும்.
அண்ணே அவரை டீயை குடிக்க விடாதனே.
நீ குடினே கவட்டில் நீ ஊத்திட்டு இப்போ புண்ணு வரணும்னு. கேமராமேன் போகஸ். எங்க அப்பா
கொப்பா
இந்த ஒத்த பனையில இடியை வெளுத்தாடிச்சால. எங்க அப்பா வேறு டீ குடினே அது இல்லடா.
நீ டீ குடினே.
எங்க அப்பா வேறு நம்பு. இப்ப தானே கதைக்கு வர்றே, நீ கடைக்கு வா, இங்க வாரு. ஏ ஒளிச்சு வச்சே கொண்டு வராங்கடா இதையா. ஏய் உன் மைச்சட்டில் ஏதாவது கலாங்கிறாங்க, இங்க வாரு. எதடா கொண்டு வரேன், தப்பிச்சு போறானா?
புளிப்பு.
என்னது?
நீ போய் டீயை புடிச்சிட்டு வா, உன் டியூட்டியில் கரெக்டாக இரு. இப்படி ஒரு மொட்டையை இவன் வலிச்சு விட்டான்னு தெரியலையே. சந்தனமே இல்லாமல் நாட்டில் மொட்டை அடிப்பானடா. இல்லை எதுவும் ரோக்கரை போட்டு புடிங்கிட்டியா? இந்த வந்துட்டான்டா சிரிக்கிறேன் ஓனே. வாங்க மானே. Hi bro. ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பு.
நீ டீ குடினே.
குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பு.
சப்பு
வெளியே வாங்கடா. கதையை கெடுக்கல, தூக்க வச்சுல பேசி விட்டாங்க. நீ வேணா எங்களை வந்து பப்புன்னு வர்றியா? நான் தெருவில் வந்துடுறேன். Hi bro. அது எங்கள் அண்ணன் தான் லூசு. எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி. வெள்ளிக்கிழமை வர்றீங்களா?
வரடா.
அன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கு. இப்போ இங்கே வேற நீ படுத்துறாங்களா? பாப்பா இது பெரியப்பா கப்ளிங் தெரியுது. அந்த பிள்ளை கப்ளிங் வாங்கி தரவா? ஊசியில் கோர்த்து வச்சு தின்னுக்கிறியா? இந்தா ஆத்தி கொஞ்ச நேரத்தில் கொட்டார போட்டு தரங்கி தெரிச்சா அது அயிலுமேனே.
ஐயா
போதும் போல அந்த நாடகம் நடத்தி நான் காசு வாங்கிட்டு போய் சல்லு போட. எங்கள் அக்கா என்ன ஒன்று உனக்கு? நம்ம மட்டும் பங்காளி முறகாட்டவளே இங்கே வர. ஆமாம் தாலி இன்ஜினியர் பையன் இடத்த அளக்கிறதுக்கு நடப்பார். போ முண்டாக்கிட்டு போய் உட்காரு. ஏல இது வேணும்னா முத்துச்சிரி மாதிரி படுத்து கிடக்கேன் இந்த தண்டி. டேய் தம்பி செனப்பரிச்சாலி எந்திரா. அவங்க முகரைக்கு சிவப்பு கலர் சட்டி ஓட்ட வந்தது மாதிரி போட்டிருக்காரு மயிர். இதெல்லாம் பார்க்க வாடா அந்த கிரகம்.
என்ன முழுசா பாத்துட்டியானே?
ஏன் செல்பி எடுத்து தரவா? ஸ்டேட்டஸ் வைக்கிறியா? மூடு
நீ பொத்து
நீ தொற.
கலட்டு
எங்க ஆத்தா
சொல்றா கோத்தா.
அவன் போய் அந்த சூத்து ஊத்தி அமைக்கிட்டேன். அவன் எந்திரிக்கிறான், நம்ம வீடு இப்படி இல்லையே. இங்க வரு. ஆ ஆ சூப்பர் சூப்பர் மாடு சுத்து மாடு ஒரு அண்டா. சூப்பர் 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 நொறுக்குது நொறுக்குது. ஆ ஆ சூப்பர் ஆ சூப்பரா சூப்பரா ஒரு ஆள் படி ஒரு ஆள் படி. ஆ அவன் அவன் மிரண்டே ஒரு அண்டா.
வெற்றி பெற்றவருக்கு பரிசு உறுதி
சூப்பரா சூப்பரா கேமரா போகஸ். அவன் மிரண்டே போயிட்டான். டேய் உங்க வீடு இல்லை, உங்க பெரியம்மா வீடு, வீட்டு போ. எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா.
ஏழை நொப்பம்
சரி சொல்றா.
ஊரு
எந்த ஊரு?
தெரியல. இது இல்லடா கதையின் ஊரு சிற்றூர்.
சிற்றூர் என்றால் சின்ன ஊர். இல்லை அவனை அறைய போறேன். நாடகம் மேடம் இங்கே இருக்கு, அங்கே திரும்பிட்டு இருக்கேன். தம்பி கருஞ்சூத்து,
என்ன என்ன அந்த சித்தூர்னா அந்த நொட வைத்தியசாலை எல்லாம் கழுவி ஒடிஞ்சா கட்டுக்கட்டு வேலை அந்த ஊரானே
ஆ உன் செப்பையை ஒடிச்சு இப்போ கட்ட போறேன். அந்த நொட வைத்தியசாலை இது என்னடா சித்தல் குண்டா சீரழிச்சு புரியும் அவனை.
சித்தூர்னு.
ஐயய்ய, இது என்ன சிரிப்பு, வெக்கங்கட்ட சிரிப்பு. ஏழு குடிசைக்கு எங்க அப்பா தலைவர்.
குடிசைக்கு தானடா தலைவர், கோட்டைக்கு தலைவர் மாதிரி கத்து.
இவன் என்னடா கல்லறைக்கு தூக்கிட்டு போற மாதிரியே போறேன். அப்பலேருந்து பார்க்குறேன் இந்த இப்படியே ஒரு என்ன வந்துட்டானா, குடியை கெடுக்க வந்துட்டானா. ஒரு உலகத்துல எல்லாத்துக்கும் நடந்த மாதிரி எனக்கு நடந்துருச்சு.
அப்படி என்னென்ன நடந்துச்சு உனக்கு?
நாட்டில் ஆம்பளை பூரா பொண்ணு கிடைக்காம திரிறாங்க. எனக்கும் கிடைக்கல ப்ரோ.
என்னன்னே சொல்ற?
செகநெட்டு நாலு உள்ள தாய் கூட கிடைக்கல. இந்த அங்கிட்டு ஒருத்தன் முண்டிக்கிட்டு இருக்கேன், அவன் எத்தனை பொம்பளை குடியை கெடுக்க போறானோ. செகநெட்டில் நான் சொல்ல முடியாது, நீ எதுக்குடா சொல்கிற? பதினெட்டு வயசு கூட ஆகலை மிஸ்டர் சின்ன புத்ரு. இந்த வந்துருச்சு எங்கள் அண்ணன். வானே வானே, அந்த செருப்பை கழட்டி என்னை எறிவேன். காலாத்தில் வீட்டுக்கு போகிறேன். இங்கே கலெக்டர் நோனி மேனே எதுவுமே பொம்பளை கிடைக்கல.
மண்டி போட வேண்டியதானே?
கேட்டா நான் வீட்டு பாடம் எழுதாம இருக்கேன்.
இல்லண்ணே மண்டி போட்டு சாமி கும்பிட வேண்டியதானேன்னு கேட்டேனே.
முத்து சிரிக்கிறானா முணங்குறானா அவன். அவன் கல்லை விட்டு எரிய போகிறேன். எனக்கு கல்யாணம் ஆக போது எந்திரா, நீ தான்டா மூத்தவன், தாலி எடுத்து கொடுக்கணும்.
முத்தண்ணே நீனும் மண்டி போடு.
வண்டியோட தெரியாம தான்டா உட்காந்துருக்கேன். அவன் படுத்துட்டான் படுத்துட்டானே, இளந்தவளை மாதிரி படுத்துட்டான்.
இல்லண்ணே சாமி கும்பிட சொல்லு.
அப்பா அப்பாய் கீழே பார்த்து நட போ. அந்த படுத்து கிடக்க பாரு, அவன் கையிலே தூக்கி ஊற்றி விடு. பச்சி வேகட்ட அப்புறம் வந்து சுட்டு தின்னுக்கிறேன். உக்காருப்பா உக்காருப்பா உக்காருப்பா. அவன் படுத்து கிடக்கிறது நீ உட்கார்றதும் ஒன்றும் முடியலை. அவன் என்னமோ குளுக்கோஸ் ஏற்றி கிடக்கிற மாதிரி நீ பார்க்க வந்தே மாதிரி உங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சிரிக்கிறது எனக்கு பிடிக்கல. பாக்ஸை தள்ளி விட்டு போக போகிறேன். நீ my settle இத்தனை பேர்த்த சேர்க்கறது எனக்கு ஒன்றும் பிடிக்கல. பத்தியா அந்த தம்பி என்னை சொன்னேன் மாதிரி டீ சாப்பிடுங்கன்னு. உணர்ச்சியா குடி சல்லுப்போடு. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏத்தா அந்த நாலு பேர் குறையில ஏத்தா அத்தா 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 ஐயா முள்ள வட்டி அடங்கியா. ஐயோ சரி, எனக்கே இந்த நிலைமைன்னா ராசவாட்டு நிலைமையை நினைச்சாத்தேன் பத்திக்கிட்டு வருதாடா. அவர் வரும்போது நெருக்கி மைசெட்லாம் கழட்டி எவ்வளோ எரிக்க. ஏப்பா ஏப்பா பேசுன காசை கொடுப்பா, நான் போகிறேன். நீ உட்காந்துட்டிய காசு தகவல் தெண்டமாக போச்சாடான்னு. என்னப்பா வாயார புடுங்காத, உன் பொண்டாட்டி இதை புடுங்கு மயிறு. அவன் எதை சொல்றேன் அவன். தம்பி அகண்ட மடுவு
அண்ணே
ஏன்னா மடு வச்சு பொய் சொல்ல மாட்டேன் தம்பி. மெதுவாக வந்து தொலை, மேடையை சாச்சி விட்டு போயிடாத. நீ நடக்கும்போது என்னமோ அனகுண்டா நடந்த மாதிரி டங்கு டங்குன்னு மயிர் மைனே.
அண்ணே
என்னத்த எனக்கு ஒரு உதவி செய்யுங்க மிஸ்டர் ஒதுங்குன மடுவு, ப்ளீஸ் ப்ரோ.
சொல்லுங்கண்ணே. உங்களுக்கு
பொம்பளை கிடைக்கல, நீங்கள் ஒரு நாள் சூம்புறீங்களா இல்லை என்னை சுகப்படுத்துறீங்களான்னு கேட்டேன்.
என்னது காட்டருமையா?
இருடா, எருமை பார்த்தானே சாணி ஓடுது. யார் அவன் மண்டை மயிரும்.
அண்ணே உங்களுக்கு நான் என்னண்ணே செய்யணும்?
என்னங்கய்யா பல்ல விளக்கிட்டு வாங்க சொல்கிறேன்.
என்னது
எனக்கு பொம்பளை எதுவுமே கிடைக்கலங்கய்யா. அந்த மொட்டை எதுக்கடா அப்படி சிரிக்கிறேன்? கேமரா, இவங்க கேமரா திருப்புற மாதிரி உன்னா தாண்டா பேப்பாயிலுங்க முளைக்குச்சி அடைஞ்சு இறுக்கிட்டாங்களாடா. கேமரான்னு சொல்கிறேன், அப்படியே கம்பியெல்லாம் திருகுறாங்க. பெரிய தாள் வேல்ராஜ் கேமராமேனு எடுத்துட்டாலும் அந்த எந்திரம் படம் ஓடிடும். முளைக்குச்சி ஓண்டி அந்த என் மாப்பிள்ளை வேற எத்து புள்ள ஆறோம் உள்ள வந்து என்ன வச்சேன்
மச்சான், என் குடும்பத்தில் நீங்கள் சம்மதம் பண்ண சம்மதமா? நான் உங்களுக்கு பொண்ணு தரேங்க.
நல்லா பேசினாவே எவனுக்கும் புரியாது.
நான் உங்களுக்கு பொண்ணு தரேங்க. என் வீட்டில் எனக்கு தங்கச்சி இருக்குங்க, நீங்க கட்டிக்கிறீங்களாங்க?
மெதுவா மெதுவாடா, உன் தங்கச்சி சாக்கெட்லாம் கிழிச்சிரு போலையாடா. இருடா இருடா, உங்க தங்கச்சி ஆள் எப்படி சூம்பும், சி எப்படி இருக்கும்?
என்னது? என் தங்கச்சி தாய் மீனாட்சி மாதிரி இருப்பாங்க.
தாய் மீனாட்சிக்குத்தான் சித்திர திருவிழாவே. என் தாய் மீனாட்சி பட்டணத்துக்கு போனவ யாருமே வாழ்ந்ததா சரித்திரமையா. இங்கே பாருங்க அண்ணன் தட்டுது. நானும் அந்த மீனாட்சி பட்டணத்துக்கு போயிட்டேன் நாடக உலகத்தில் ஜெயிச்சேங்க ஐயா. நான் கும்பிடும் நீயே முந்துற.
இல்லை மச்சான்.
ஸ்கிரிப்ட் கிடையாது, முண்டை மொட்டை பாடம்டா.
மச்சான் என் தங்கச்சி மீனாட்சி அழைச்சிக்கிட்டு வரட்டுமா?
என்ன மச்சான் கூட்டியாந்து விடுங்க மச்சான். இல்லை இவனே என்னடா கறி வெற்றிய மாதிரியே போறேன். என் தங்கச்சி என்ன லட்சணத்தில் இருக்குமோ. அம்மன்பட்டி வந்த நேரம் இந்த புண்ணிய பூமியில் எனக்கு கல்யாணம் ஆக போகுது. பொம்பளையாெல்லாம் கல்யாணத்துக்கு வரணும் தான் வந்து ரெண்டு வாழை மரத்தை பிடிச்சிக்கிட்டே நில்லுங்க. எப்போ கல்யாணம் முடியும் வாழைக்காய் பண்ணிட்டு போகலாம்ட்டு. அது வேற, இது இளைய வெடியா. என் பொண்டாட்டி வரப்போறா. என்னடா அது வடத்தில் மாடை வைக்க விடே. வடத்தில் மாடை வைக்கும் போது இப்படித்தான் பெரிய மாடு வந்தாலும் சத்தம் வரும். ஓகேவா உங்களுக்கு? அன் ஏய் மேடையில் முனி ஓட்டம் இருக்குடா.
இல்லை மச்சான், ப
ஏய் நங்கு நங்குன்னு ஓடிச்சு என்னது?
பசங்க அலறவும் வெக்கப்பட்டு ஓடுதுங்க.
ஏலே இது பொண்ணு வீட்டு வர ஏழை கிழிச்சிட்டு எடுக்க வந்தியாடா?
இல்லை மச்சான், பொ
நெல் கொடுக்காட்ட கிளி உள்ளே ஓடுற மாதிரி
மச்சான் என் தங்கச்சியை பூட்டி பூட்டி வளர்த்தேங்க, அதுதான் இப்படி ஓடுது.
பூட்டி வளர்த்து விடு, மண்ணெண்ணெய் ஊற்றி விடு போ. இல்லை நீ போகிறதுக்குள்ளே காலையில் பத்தாம் நம்பர் திரும்பிடும்டா, நாசமாக போக.
அப்பா அலறாதியப்பா, என் தங்கச்சி பயப்படுது.
உங்க தங்கச்சிய
இருமா மூடு.
என்ன அவங்களே புலங்குறாங்க? புழக்கங்கட்ட குடும்பமா இருக்குமோ?
இல்ல நீங்க நினைச்சு என் மடுவுல கை வைக்குது.
உன் தங்கச்சி இந்த பொண்ணு கிடைக்காத உலகத்துல இந்த ஆம்பளைக்கு ஆத்தாடின்னு சொல்றாங்களே, உசிரே போதே. எனக்கு வாக்கப்புறம்னு சொன்னாங்களே, அவங்க காலடிக்கு என் சிரசை வைக்கிறேன் மச்சான். ஏழை இந்த களைக்கொட்டு காலை எங்கனே பார்த்துருக்கிறான்.
என்ன மச்சான் சொல்றிய?
அதே வெடிச்ச பித்தருவு காலு என்னை எப்படியோ கொல்ல பார்க்குறாங்க. மின்சார பூவே பெண் பூவே என் ஆசை தோசை கேளா, நானும் உந்தன் உருவை.
நீ கொஞ்சம் உருவு.
அதே அடம் வாய்ஸ், மிஸ்கின் வாய்ஸா, ஏதோ என்னை கொல்ல பார்க்குறாங்க. பூங்காத்து முகரைய திரும்புமா,
ராசாவே விரைக்குமா,
இரு போய் மாத்திரை ஓட்டு வாரேன்.
மச்சான் மச்சான்
ஏ விரைக்குமான்னு சொல்லிச்சப்பா.
என் தங்கச்சிக்கு மொட்டை நாக்குங்க.
நீதானா அந்த முண்டை ஏன் குடிய கெடுக்க வந்த கிறுக்கு முண்டை ஆத்தாடி.
ஆம் மனசுக்குள்ள காத்தாடி நீதானா அந்த கிறுக்கு பைய, லேசாக இந்த சுருக்கு பைய.
ஐயா மாப்பிள்ள, ஐயா உங்க தங்கச்சி அந்த பனங்கொந்தைய மூட சொல்லுங்கய்யா. அது வேற இப்படி இருக்கு, இடிஞ்சு போன கரையாம்பொத்து மாதிரி. டேலே என்ன கலரு? அடே உள்பாவடைக்கு என்னடா அதிரச பையா கட்டிட்டு வந்து.
மீனாட்சி பட்டணத்துல அவசரத்துக்கு இதுதாங்க கிடைச்சிச்சு.
ஏ அதுக்கு செந்தட்டி
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
கா இருத்தா உன்னைய பார்த்துட்டு எவனுக்கும் பொண்டாட்டி ஆசையே வராதுதா. இப்படி ஒரு பொம்பளையா சாணி வரக்கிற முண்டை மாதிரி.
ஆக்கி வச்ச சோத்த
இருமா.
நான் போயிட்டு வளகாப்பு போகிறா மச்சான், நீங்கள் பண்ணுறது எதில் போய் தங்க போதும்?
இல்ல மச்சான், நீங்க நினைச்சு தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
உங்களை நான் காப்பாற்றணும்டா காசு கொடுத்து. என்னப்பா தம்பி நீ எந்திரிச்சு போயிரு, தூக்கி உன் மேலே ஓட்டுவேன் கருவாடு மாதிரி. ஏன்டா நான் கட்டிட்டு தெருவுதிரியே நீ வாழவா, எனக்கு கரெக்டாக இருக்குமா? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பொண்ணு கூட கிடைக்கல.
கட்டி பொடி கட்டி பொடியா கண்ணால கண்டபடி கட்டி பொடியா.
ஐயா இருங்க, விரத விட்டுட்டு செய்கிறேன் இருங்க, இந்த முடிச்சு போகிறேன். ஐயா உங்கள் ரெண்டு பேரும் காலில் விழுகிறேன், என்னை காப்பாற்றுங்க.
நீ காலில் விழுந்தாலும் நான் வாக்கப்பட மாட்டேன் உனக்கு.
வாக்கப்பட வேண்டாம் தானடா விழுந்து. அடி பாதகத்தி உள்பாடு இல்லாமல் கேரட்டு கவர கட்டு.
தங்கச்சி தங்கச்சி
நான் காலில் விழுந்து கட்ட வேணாம்னு கட்டினேன். ஏன்டா பிறகு தண்ணி போய் ஏ போடா மயிர் பிள்ளை காலில் விழுந்து மயிரை புழுங்குச்சு போடா.
புள்ள காலில் விழுந்து தங்கச்சி
தங்கச்சியை கூட்ட வச்சோன்னா தொத்தாடு செம்புரியாட்டை கொண்டு வந்து உரிக்க கொண்டு வந்து ஏன்டா என்னை கொல்ல பார்க்குறீங்களா அம்மனம் பண்ணிட்டேன்.
மச்சான் நீங்க காலில் விழுந்தாலும் என் தங்கச்சி உங்களுக்கு தாங்க.
தம்பி மடுவில் அருவாள் எடுத்து வெட்டிய உரிய உன்னைய.
அண்ணே எனக்கு பிடிக்கல இந்த மாப்பிள்ளை, எனக்கு பிடிக்கலண்ணே. தொடாத.
மீனுமா குண்டுல முட்டை சீக்கு இருக்கு.
சீப்பு வச்சிருக்கேன் வீட்டில்.
ஆயிரம் தான் இருந்தாலும் பெண் மனசு ஆழமுன்று சேச்சி இப்போ ஓட்டுறவனுக்கு தான் தெரியும்.
ஏன் நீங்க இதை ஓட்டி பார்த்தீங்களா?
மீனுமா ஏய் ஏய் மீனு குட்டி இது நம்ம தம்பி இது மீனு குட்டி.
ஓட்டு தொடாதீங்க
ஏய் கீரை முட்டை இடுப்பை ஒடிச்சே ஒரு சொட கொண்டு அப்புறம் ஒரு அளவு தான்.
மச்சான் இதுல ஒரு பிரச்சனை இருக்குங்க.
என்ன மச்சான்?
அண்ணே, எனக்கு வேணாம்
அம்மா
இருமா இரு தங்கச்சி,
அண்ணே, எனக்கு வேணாம் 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 வேணாம்.
இருடா என் தங்கம்.
ஏ ஆடுகாலி முட்டை புறையிறது பாரு.
மச்சான் நீங்க தொட தொட ஏன் தெரியுமா என் தங்கச்சி ஒதுங்கி ஒதுங்கி போகுது?
ஆ வீட்டுக்கு தூரமா?
இல்லைங்க, எங்க குல வழக்கப்படி என் தங்கச்சியை முத முதலா கட்டி பிடிச்சி உதட்டோட முத்தம் கொடுக்கணும்.
ஐயோ நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன், நான்
ஏலே செருப்புட்டு அடிச்சு புரியும். அதை நான் சொல்லணும்டா. ஏய் நான் சொல்லணும்டா.
கொடுக்க மாட்டேன்
டைலாக் ஸ்கிரிப்டில் அப்படித்தான்டா இருக்கு.
தங்கச்சி நீ முத்தத்தை குடுமா, அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுறேன்.
அண்ணே.
அதுக்கு முன்னாடி நான் முத்துமாரி கோயில காப்பு கட்டிட்டேன். என்னைய கொல்ல பார்க்குறாங்களா?
அண்ணே
அடே டேய் அடே கொடுத்தீங்கன்னா கொண்டு
தங்கச்சி அண்ணே உன் காலில் விழணும்.
ஐயோ அண்ணே, உன் ஆசை நிறைவேத்துறேன் அண்ணே, உன் ஆசை நிறைவே.
ஏக்கா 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 என்ன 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 என்ன.